Image எப்பயுமே welcome போர்டோட ஸ்டார்ட் ஆகுமே, இன்னைக்கு வடிவேலோடைய மீமோட ஸ்டார்ட் ஆகுதே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ ஒரு ரீசனோட தான் அதை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மீம் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. தமிழ் தெரிஞ்ச எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருந்திருக்கும். எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணி பண்ணலினா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சின்னதாக ப்ரீ பிளான்டாக. ஸோ அப்போ நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரியான பிளானிங்கிறது தேவையே கிடையாது. பட் ஒரு சின்ன ஐடியாவில் இந்த மாதிரி நம்ம பண்ணால் பெட்டராக இருக்குமே நம்ம யோசிக்கிற அந்த பிளானிங் அது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப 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 முக்கியமானது அப்படின்னு நமக்கு சொல்லலாம். ஸோ அந்த ஐடியாவை சின்னதாக நான் சொல்கிறேன். ஏன்னா NTPC எக்ஸாமுடைய அப்ளிகேஷன் டேட் வேறு நமக்கு நெருங்குது, முடிய போகுது. ஸோ 27ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட், மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் எக்ஸாம் டேட் அப்படின்றது எப்போ வரப்போகுது, அதுக்கேற்ற மாதிரி என்ன சின்னதாக பிளான் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இப்போ welcome போர்டுக்கு வரேன். அனைவருக்கும் மகிழ் வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் கிஷோர், GS faculty. So இன்னைக்கு இந்த NTPC ரிலேட்டடான இந்த டீட்டெயில்ஸில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் ரிமைண்டரை சொல்லிக்கிறேன். Last date to apply November 27. ரெண்டு எக்ஸாம்ஸ்க்குமே கிராஜுவேட்டுக்கு ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. 20ஆம் தேதின்னு இருந்துச்சு, அது 27ன்னு மாற்றிருக்கிறாங்க. மறக்காமல் அப்ளை பண்ணிருங்க. அண்டர் கிராஜுவேட்டுக்கு ஒரிஜினலாக 27 இருந்ததான் இப்போ இருக்குது. மேபி இன்றைக்கோ நாளைக்கோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான நியூஸ் ஓரளவு எதிர்பார்க்குறோம் தான். எப்பயுமே ரயில்வேஸில் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்குன்னு அதை முழுமையாக நம்பாதீங்க. அதுவும் 27ஆம் தேதியோட முடியுதுன்னு நினச்சி முடிஞ்ச அளவு அப்ளை பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க அதை கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த ஒர்க்கை பாருங்கள். டேட் அப்புறம் லாஸ்ட் டேட்டில் நமக்கு சர்வீஸ்லாம் டவுனாக இருக்கும், நமக்கு அப்ளை பண்ண முடியாது. இந்த லைவ் ஃபோட்டோவில் இஷ்யூஸ்லாம் வருது. ஸோ அதனால் மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. அதே மாதிரி RRB JEயோட ரிமைண்டரையும் நான் சொல்லிடுறேன். அப்ளிகேஷன் டேட் December 10. கொஞ்சம் அதிக நாள் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும், பட் டக்குன்னு முடிஞ்சிடும். பட் டிசம்பர் 10க்குள்ளே RRB JEக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போது expected exam date. Sir NTPC நான் இப்போ அப்ளை பண்ணிட்டேன், இப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷாக படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களே நிறையா பசங்க இருக்கிறாங்க. அண்ட் எப்போ நம்ம செஷன் போனாலும் சரி, சார் எக்ஸாம் டேட் எப்போ இருக்கும், எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக இது நம்ம கெஸ் பண்ணுற விஷயம்தான். ஆனால் ஓரளவு இது இப்படி தான் இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியும். ரீசன் வந்துட்டு லாஜிக்கலாக யோசிச்சாலுமே 2024 வந்த நோட்டிஃபிகேஷன்ஸோட எக்ஸாமில் லாஸ்ட்டாக வந்த நோட்டிஃபிகேஷன் தான் குரூப் டி. அந்த குரூப் டியோடைய எக்ஸாம் இப்போ நடக்குது. ஸோ இப்போ 27ஆம் தேதியிலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நமக்கு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடக்கும், 1.5 மாதம் மேலே நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஜனவரி 16ஆம் தேதி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ 2024ஓடைய நோட்டிஃபிகேஷனில் வந்த எக்ஸாமையே 2026 ஜனவரியில் தான் முடிக்க போகிறாங்க. அப்போ 2025 இந்த வருஷம் 2025 ஸ்டார்டிங்லேருந்தே நமக்கு கிட்டத்தட்ட NTPCக்கு முன்னாடி 3-4 நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லலாம். 3 4 4-5 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ALP வந்துச்சு, டெக்னீஷியன்ஸ் வந்துச்சு, அதே மாதிரி இது அதனால் செக்ஷன் கண்ட்ரோல்னு தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. இதெல்லாம் அடுத்து தான் நமக்கு இப்போ NTPCக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துருக்குது. அப்படி நம்ம யோசிக்கும் போது அந்த எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ணிட்டு தானே இதை கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போ ALP எக்ஸாமை கண்டக்ட் பண்ணிட்டு, டெக்னீஷியன்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு, அதுக்கடுத்து செக்ஷன் கண்ட்ரோலர், முடிஞ்சால் JE அப்படின்றது கூட நமக்கு வந்துட்டு CEN number பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ NTPC graduate and under graduate CEN number 6 and 7. ஆனால் JE வந்துட்டு CEN number 5ன்னு நினைக்கிறேன், நோட்டிஃபிகேஷன் நம்பர் 5ன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் வைஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் கூட NTPC exam வர்றது 100% ஏப்ரலுக்கு தாண்டி தான் அப்படின்னு நமக்கு சொல்லலாம். ஸோ அடித்து சொல்ல முடியும், 100% ஏப்ரலுக்கு தாண்டி தான். அப்போ மார்ச் வரைக்குமே நம்ம டைம் வச்சுக்குவோம். இதை இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, கெஸ் பண்ணுறது ஏப்ரலை தாண்டி மே ஆகலாம், ஜூன் ஆகலாம், ஜூலை கூட ஆகலாம். ஏன்னா ரயில்வேஸ் வந்துட்டு கொஞ்சம் டிலே பண்ணிக்கிட்டு தான் போகிறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப அதை நம்ப வேணாம். ஸோ ஏப்ரல் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க, ஏப்ரல் மேலே. ஸோ மார்ச் வரைக்கும் தான் நமக்கு டைம் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிறது பெட்டர்னு சொல்கிறேன். இதைத்தான் அந்த ப்ரீ பிளான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ ஒரு ஃபிக்ஸ்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மைண்டில் மார்ச்சுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் படித்து முடிக்கணும், ஏப்ரல் எக்ஸாம் வந்துடலாம் அப்படின்னு நினச்சி நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்ல டைம் இருக்குது. ஸோ அப்போ இப்போ நீங்கள் ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த ஒரு வாரத்தை கூட விட்டுருங்க, அப்ளை பண்ணிடுங்க. நான் ஒரு ஷார்ட்ஸில் இப்போ கூட சொன்னதை தான், நீங்கள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ, படிக்கனாலும் தோணுதோ இல்லையோ, ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சு டைம் தான் நிறையா இருக்குது, இப்போ உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன் இந்த ஒரு 15 நாள் விட்டுறீங்க நீங்கள் டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து திடீர்னு ஏன் இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் மாதிரி 1ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ஒரு ஆசை வருது, ஆஹா நம்ம வந்துட்டு இப்போ உட்காந்து நல்லா படிக்கணும்ப்பா அப்படின்னு கண்டிப்பாக நிறையா வந்துட்டு வரும். நீங்கள் அப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட ஓரளவு எஃபர்ட்ஸ் நல்லா போடணும், ஆனால் படிக்க முடியும்னு நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அப்ளை பண்ணாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன நினச்சாலும் எக்ஸாம் அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அது கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடும். வேறு எக்ஸாம்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், NTPCக்கு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவு அப்ளை பண்ணிடுங்க, ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்து வந்து அதை படிக்கலாமா வேணாமான்னு கூட யோசிங்க. படிக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா எக்ஸாம் டேட் இப்போது நீங்கள் 10 நாள் கழிச்சு 15 நாள் கழிச்சு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு தெளிவாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட கிட்டத்தட்ட 4 மாதம் கிட்ட கையில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நவம்பர் கூட விட்டுலாமே, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்ற வரைக்கும் 4 மாதம் இருக்குது. அப்போ 4 மாதம்ன்றது தாராளமாக நல்ல எஃபர்ட் போட்டால் நீங்கள் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக, நான் வந்துட்டு ஆல்ரெடி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்க, அதர் எக்ஸாம்ஸ் படித்தவங்களுக்குலாம் இன்னும் ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஆல்ரெடி ஒரு சில விஷயம் தெரிஞ்சிருக்கும். நான் இந்த 4 மாதம்ன்றது ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு கூட சொல்கிறேன். NTPCயை பற்றி ஐடியாவே இல்லை, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பற்றி ஒரு ஐடியாவுமே இல்லை. ஆனால் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்றவங்களுக்கு கூட கண்டிப்பாக படிக்க முடியும். 4 மாதம் is more than ever. நல்லாவே எஃபர்ட் போட்டால் நம்ம படிக்க முடியும். என்ன இப்போ ஒர்க்கிங் பர்சன்ஸாக இருக்கீங்க, நான் இப்போ சொல்கிறது ஒரு நாளைக்கு என்னால் 7 மணி நேரம் 8 மணி நேரம் எஃபர்ட் போட முடியும் சார் அப்படின்னா 4 மணி நேரம் சூப்பர், ரொம்பவே நல்லது, ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கு. இல்லை ஒர்க்கிங் பர்சனாக இருக்கீங்க, என்னால் ஒரு நாளைக்கே 4 மணி நேரம் தான் சார் எஃபர்ட் போட முடியும், ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் எஃபர்ட் போட முடியும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் ஏர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்துட்டு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறது எப்பயும் பெட்டர்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ எக்ஸாம் டேட் எக்ஸ்பெக்டட் தான், இது அஃபிஷியல் கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வந்துட்டு கொஞ்சம் லாஜிக்கலாக திங்க் பண்ணுறோம், ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் இருக்கிறதுனால அதை நடத்திட்டு வர்றதுனால எக்ஸ்பெக்டட் ஏப்ரல் மேவை தாண்டிடணும். இப்போ மார்ச்சுக்குள்ளே நம்ம சிலபஸ் எல்லாமே படித்து வச்சுட்டோம். ஏப்ரல் அதை கொஞ்சம் ப்ராக்டிஸும் பண்ணி வச்சுட்டோம். ஏப்ரலில் எக்ஸாம் இருக்குன்னு அனௌன்ஸ் பண்ணால் கூட நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அது எக்ஸாம் தள்ளி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பெரிய அட்வான்டேஜ் தான். இப்போ மே மாதம்னு சொல்கிறாங்க, இல்லை ஜூன் மாதம்னு சொல்கிறாங்க, ப்ராக்டிஸ் பண்ண இன்னும் நிறைய டைம் கிடைக்குது. கொஞ்சம் நம்ம வீக்காக இருக்க மாதிரியான ஒரு டாபிக் இருக்குன்னா அதை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும். ஸோ மார்க் டெஸ்ட் நிறையா போட்டு பார்க்க டைம் கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் டெஸ்ட் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ப்ராக்டிஸ் கிடைக்கும். ப்ராக்டிஸ் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகிட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் நமக்கு ஐடியா. ஸோ இந்த ஒரு சின்ன ப்ரீ பிளானை வந்துட்டு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அண்ட் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் 2 ஸ்டேஜஸ் இருக்க போகுது. ஆனால் நம்ம வந்து தனித்தனியாக நம்ம படிக்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு ஸ்டேஜும் சரி, செகண்ட் ஸ்டேஜும் சரி, கிட்டத்தட்ட எல்லா சப்ஜெக்ட்ஸுமே ஒரே மாதிரியான சிலபஸ் தான் இருக்க போகுது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கும் சரி செகண்ட் ஸ்டேஜுக்கும் சரி சேர்த்து தான் படிக்க போகிறோம். அதில் 3 சப்ஜெக்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக. அப்போ general awareness, maths and reasoning. நான் தான் full and full general awareness உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறேன். Current affairs and static GK வந்துட்டு ஆஷிக் சார் ஹேண்டில் பண்ணுவாங்க. அது போக ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், சயின்ஸ்னு எல்லாமே நான் தான் ஹேண்டில் பண்ணுறேன். ஆனால் நானே சொல்கிறேன், இந்த ஜென்ரல் அவேர்னஸை நம்ம நிறைய ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். அதுக்கு ரொம்ப வந்துட்டு எஃபர்ட். ஏன்னா வாஸ்ட் சிலபஸ் 40 கொஸ்டின். எது ஸ்கோரிங் சப்ஜெக்ட்? நான் நடத்துகிற ஜென்ரல் அவேர்னஸை விட ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட் தான் ஸ்கோரிங் சப்ஜெக்ட் உங்களுக்கு. அதனால இந்த ரீசனிங்லையும் மேத்தமெட்டிக்ஸ்லையும் ஆப்டிடியூட்லையும் எவ்வளோக்கு எவ்வளோ சூப்பர் மார்க் எடுக்க முடியுமோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் எடுத்துடலாம். இதில் டிஃபைன்டு சிலபஸ் ரீசனிங் அண்ட் மேக்ஸுக்குல ஆப்டிடியூட்ல இதுதான் டிஃபைன்டு சிலபஸ். ஒரு 20-25 டாபிக் இருக்கா, அந்த ஒவ்வொரு டாபிக்லையும் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் சம்ஸை நான் போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாலே எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் போட முடியுன்ற நிலைமைக்கு வந்துருவீங்க. ஸோ அப்போ நீங்கள் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இதெல்லாம் அப்படியே அழகாக லட்டு மாதிரி ஃபிங்கர் டிப்ஸில் நீங்கள் மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒன்று ஆன்சர் தெரியும் தெரியாது, இந்த ஃபார்முலாவை பிடிச்சிட்டோம், இந்த மாதிரி ட்ரிக்ஸை வச்சு ஆன்சர் பண்ணுறதுக்கு சார் சொல்லி தந்தாங்க, இதை பிடிச்சிட்டோம்னா நீங்கள் கரெக்டாக ஆன்சர் போட்டுருவீங்க, அக்யூரேசி மெயின்டைன் பண்ணலாம், நல்ல ஸ்கோரிங் சப்ஜெக்ட். ரீசனிங்கில் 30க்கு 30 நீங்கள் அடிச்சே ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் சூப்பராக ட்ரெயின் ஆகவே ஆகணும். ஆப்டிடியூட் கூட கொஞ்சம் வந்துட்டு டிஃபிகல்ட்டி ஃபீல் ஆகலாம். 30ல் ஒரு 25 கொஸ்டின் ஆச்சு நம்ம வந்துட்டு அடிக்கணும்ப்பா. இல்லை 30க்கு 30 தான் எய்ம் பண்ண போகிறோம். ஆனால் அதில் அக்யூரேசி மெயின்டைன் பண்ணி 25 அடிச்சிடுற மாதிரி நீங்கள் இதில் பிளான் பண்ணிக்கணும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே, ஸோ இப்போ ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணதில் ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் பீக்குக்கு வந்துடலாம். ஸோ அது வந்து ரொம்ப ஈஸி தான். ஏன்னா காம்படிஷனில் நம்ம கூட எக்ஸாம் எழுத போகிற எல்லாருமே இதை பண்ணுவாங்க. இப்போ நான் சொல்கிற இந்த வீடியோவே நிறைய பேர் பார்க்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்களுமே இதே ஒரு ஐடியா வருவாங்க. யூஸ்வலாக ரீசனிங், மேத்தமெட்டிக்ஸ், ஆப்டிடியூட் இது எல்லாமே நமக்கு ஸ்கோரிங் சப்ஜெக்ட்ன்றது பொதுவாக தெரியும். ஸோ அதனால் இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்போ எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணுற விஷயத்தை நம்ம விட்டுறவே கூடாது. இப்போது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினை நம்ம விட்டுட்டா கூட பிரச்சனை இல்லை. எல்லாருமே கரெக்டாக போடுற ஒரு சிம்பிள் கொஸ்டினோ இல்லை எல்லாரும் ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டினை நம்ம விட்டோம்னா பெரிய அடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே நெகட்டிவ் மார்க் இருக்குன்றதுனால ஒரு 0.5 மார்க் கூட லட்சக்கணக்கான பேருக்கு தள்ளி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம ரொம்ப எஃபர்ட்ஸ் போட வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஜென்ரல் அவேர்னஸ். அதுக்குன்னு ஜென்ரல் அவேர்னஸ் வந்துட்டு நீங்கள் ரீசனிங் மேத்தமெட்டிக்ஸை படித்து முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்ட்டுக்குமே பிரித்து பிரித்து நீங்கள் படிக்க போறீங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 2 மணி நேரம் ஒதுக்க முடியும் அப்படின்னா ரொம்பவே சூப்பர். அண்ட் ஜென்ரல் அவேர்னஸில் நீங்கள் அதை கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ அதை நான் போக போக நம்ம வந்துட்டு சொல்லுவோம். பட் இந்த 3 சப்ஜெக்ட்டுக்கும் இப்போ ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு மாதம் அப்படின்றத நீங்கள் வந்துட்டு யோசிச்சிட்டிங்கன்னா கூட நமக்கு 4 மாதம் இருக்குது. அப்போ 3 சப்ஜெக்ட் தான், பட் 4 மாதம். ஆனால் நான் என்னோட ஜென்ரல் அவேர்னஸ்க்கு நிறைய சிலபஸ் இருக்கிறதுனால 2 மாதம்னு வச்சுக்கோங்களேன். மொத்தம் 4 மாதம் இருக்குது. ஒரு மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரீசனிங்கு, ஒரு மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸுக்கு, இன்னொரு ஒரு 2 மாதம் ஜிஎஸ்க்கு அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டா கூட, நான் சொல்கிறது ஒரு தோராயமாக சொல்கிறேன் இல்லையா, நல்லா படிக்க முடியும் இல்லையா? மாத கணக்கில் யோசிக்கும் போது நமக்கு நிறைய டைம் கிடைக்குது. அண்ட் ரீசனிங்லாம் நமக்கு ஒரு மாதம்ன்றது கூட இல்லை, ஒரு 20 டேஸில் சூப்பராக அவங்களால வந்துட்டு எல்லாத்தையுமே படிக்க முடியும், நல்லா ஃபுல் எஃபர்ட் போடுறோம்னா. அந்த மாதிரி நீங்கள் பிரித்து தாராளமாக படிச்சுக்கலாம். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு சிபிடியோடது. பட் அதே சிபிடியோடைய அதே பேட்டர்ன் தான் செகண்டு வரப்போகுது. Second CBT second stage question number மட்டும் அதிகமாகும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் படிக்கிறப்பயே செகண்ட் ஸ்டேஜுக்கும் சேர்த்து தான் படிக்க போகிறோம். ஆனால் டிஃபிகல்ட்டி லெவல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஸ்டின் லெவல் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இப்போலேருந்தே ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் பண்ணிடணும். அண்ட் இப்போது அதுலேயே வெயிட்டேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஜிஎஸ்ல ஜென்ரல் அவேர்னஸில் நமக்கு 10 சப்ஜெக்ட் கிட்ட வர மாதிரி இருக்குது. அண்ட் என்டிபிசியில் இந்த 2025 கொஸ்டினுக்கு முன்னாடிலாம் கேட்டாங்க இல்லையாப்பா, அந்த கொஸ்டின் பேப்பர்ஸில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக எல்லா ஷிஃப்ட்லையும் கம்ப்யூட்டர்லேருந்து ஒரு ஒரு கொஸ்டின் வருது. அதாவது ஜென்ரல் அவேர்னஸ்க்கு 40 கொஸ்டின், இப்போ நம்ம பார்த்த அந்த ஓவரால் ஸ்கீமில் 40 கொஸ்டின். அதில் இந்த வருஷம் நடந்த எக்ஸாமுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் யூஸ்வலாக பொதுவாக பார்த்தோம்னா ஒரு ஒரு கம்ப்யூட்டர் கொஸ்டின் தான். மொத்தம் 40 கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் தான் வர மாதிரி இருக்குது. ரேராக ஒரு சில ஷிஃப்ட்டுக்கு மட்டும் 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் அப்படி தான் வந்துச்சு. ஆனால் 2025 எக்ஸாமில் நமக்கு நிறைய ஷிஃப்ட்டுக்கு கம்ப்யூட்டர்லேருந்து 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் கேட்டிருக்க மாதிரி இருக்குதுப்பா. ஸோ அதனால் இதை நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ பாலிட்டிக்கோ எக்கனாமிக்ஸோ ஹிஸ்ட்ரிக்கோ நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணுற மாதிரி கம்ப்யூட்டருக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஆக வேண்டியது இருக்குது. இந்த என்டிபிசியும் நம்ம அப்படி தான் எதிர்பார்க்கலாம். நம்ம எழுத போகிற இப்போ அப்ளை பண்ணியிருக்க என்டிபிசிக்கும் எதிர்பார்க்கலாம் கம்ப்யூட்டர்லேருந்து கொஷின்ஸ் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்ப்யூட்டருக்கும் நம்ம கொஞ்சம் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது நம்ம அனலைஸ் பண்ணோம் இல்லையா, கொஷின் பேட்டர்ன் எப்படி மாற்றுறாங்கன்னு, அந்த வகையில் அது ஒன்று பார்த்துக்கணும். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமாக கரண்ட் அஃபேர்ஸ் தான் எப்பயுமே நமக்கு இப்போ வெயிட்டேஜ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் இந்த தடவை 2025 கொஷினில் கரண்ட் அஃபேர்ஸ் தான் அதிகமாக கேட்ட மாதிரி இருக்குது. 40 கொஷினில் கிட்டத்தட்ட ஒரு 10 கொஷின் கிட்டையாச்சும் வந்துருது. ஸோ 7லேருந்து 10 கொஷின் வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்தது. நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. எப்போலேருந்து பார்க்கணும் அப்படின்னா, ஸோ நோட்டிஃபிகேஷன்லேருந்து ஒரு 1 இயர் அப்படின்றது மஸ்ட்டு. ஸோ அப்போ நோட்டிஃபிகேஷன் இந்த மாதம் வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில், அப்ளிகேஷன் இன்னும் முடியுதுல அப்படின்ற பட்சத்தில், போன வருஷத்தோட இல்லை போன வருஷம் நவம்பருக்கு வரைக்கும் கூட விட்டுருங்களேன், 2025 ஜனவரியிலேருந்து. ஏன்னா எக்ஸாம் எப்படியும் மே மாதம் ஏப்ரல் மாதம் தாண்டி தான் வரப்போகுது. அப்போ 2025 ஜனவரியிலேருந்து எக்ஸாம் வரைக்கும் சூப்பராக எல்லா கரண்ட் அஃபேர்ஸையும் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுலேருந்து தான் நமக்கு வர மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் இங்கே 2025 ஜனவரிக்கு படிக்கிறீங்கனாலே இப்போ ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஜனவரி மாதம் கேட்ட கரண்ட் அஃபேர்ஸை படிக்கிறீங்கன்னா அதோட பேக்ரவுண்டை கொஞ்சம் தெரிஞ்சு தான் நம்ம படிப்போம். அப்போ அது இன்னும் கொஞ்சம் வந்து ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய நடந்த விஷயங்களை நமக்கு ரீகால் பண்ண வைக்கும். ஸோ அந்த மாதிரி அதனால 2025 ஜனவரியிலேருந்து படிக்கணும் அப்படின்னு நான் கம்பல்சரியாக சொல்லிக்கிறேன். அந்த 1 இயர் வரைக்கும் சூப்பராக நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஜிஎஸ்ல மார்க்ஸ் அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இதில் பாலிட்டின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்கேன், ஆட்சியல், எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரின்னு ஜஸ்ட் ஒரு வேர்டாக கொடுத்துருக்கோம். ஆனால் உங்களுக்கே தெரியும் ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ வாஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு. ஸோ ஹிஸ்ட்ரியிலேயே நமக்கு ancient history, medieval history and modern history, அதாவது பண்டைய கால வரலாறு, இடைக்கால வரலாறு, நவீன கால வரலாறுன்னு பிரித்து படிக்க வேண்டியது இருக்கும். நம்ம நடத்துகிற கிளாஸஸ்லேயே ஹிஸ்ட்ரி கிளாஸ் தான் ரொம்ப அதிகம், 5 வாரம் கிட்ட நடத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்த லெவலாக ஜாகிரபிக்கு கொஞ்சம் வாஸ்ட்டு சிலபஸ், பாலிட்டி, எக்கனாமிக்ஸ்னு எல்லாமே நமக்கு சிலபஸ் வாஸ்ட்டு தான். அப்போது இதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி படிக்க வேண்டியதை நீங்கள் வந்துட்டு யோசிக்கலாம். ஸோ தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட் எப்படி படிக்கலாம், இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ன்றதை நான் பிளான் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் இதே இந்த ஸ்கோரிங் சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய ரீசனிங் அண்டு மேத்தமெட்டிக்ஸ் இது ரெண்டுத்துலேயும் நமக்கு டிஃபைன்டு டாபிக்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிஃபைன்ட் டாபிக்ஸ்னால் அதில் தெளிவாக இப்போது நீங்கள் நம்ம ஜிஎஸ்ல வந்துட்டு பாலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே அப்படி இவ்வளோ இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அதே ஒரு டாப்பிக்கில் நீங்கள் வந்துட்டு இப்போ அனாலஜிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு வேரியன்ஸ் மேபி ஒரு 5-6 வேரியண்ட்டில் கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கும். அந்த 5-6 வேரியண்ட்டை நீங்கள் படிச்சு வச்சுக்கினாலே போதும், இந்த டாப்பிக்கை நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ஸோ இப்போ சொல்ல போனோம்னா ரீசனிங்கில் இப்போ கோடிங் டீகோடிங்கை நீங்கள் 2 நாளில் மொத்தத்தையுமே எல்லா டைப் ஆஃப் கொஷின்ஸையும் படித்து முடிச்சிட முடியும். ஆனால் அதே 2 நாளில் இதில் இருக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கை படிக்க முடியாது. அதனால இதுதான் நான் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்ல வரேன். ஸ்கோரிங் சப்ஜெக்ட்டுக்கு அந்த ஒவ்வொரு டாப்பிக்லையும் என்னென்ன டைப்ஸில் கொஷின் கேட்குறாங்களோ எல்லா டைப்ஸையுமே ரொம்ப தரவாக வச்சுக்கோங்க. சூப்பராக நீங்கள் ஸ்கோர் பண்ணிட முடியும். ஓகேவா? ஸோ இதான் நமக்கு பாயிண்ட்டு. ஸோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரீசனிங் சொன்ன அதே விஷயம் தான் நமக்கு ஆப்டிடியூடுக்கும் மேத்தமெட்டிக்ஸும் சொல்லலாம். ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் நீங்கள் டெடிக்கேட்டடாக நீங்கள் படித்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ ப்ரீ பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேறு எந்த ஒரு டவுட் இருந்தாலும், எந்த ஒரு சஜஷனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் குவரிஸ் இருந்துச்சுனாலும் நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ நம்ம பெய்ட் கிளாஸ் பசங்களுக்கும் சரி, நம்ம யூடியூப்பில் கிளாஸஸ் போகிற பசங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே. ஸோ செக் பண்ணிக்கலாம். அண்ட் இதுதான் என்னோட ஐடியா. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குதா? இப்போதைக்கு கிளியராக இருக்காப்பா? எனி டவுட் யாருக்காவது? NTPC graduate 25 online ஓகேப்பா, நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ மாடிஃபிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆகும்போது 100 ருபீஸோ ஏதோ வந்துட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சதுலேருந்து ஒரு 2-3 டேஸில் ஓப்பன் ஆகும் எப்பயுமே மாடிஃபிகேஷன் விண்டோ. இப்போ கிராஜுவேட் லெவலுக்கு வந்துட்டு 27 லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்களா, 29ஆம் தேதியோ 30ஆம் தேதியோ ஓப்பன் ஆகும் மாடிஃபிகேஷன் விண்டோ. ஓகேவா? Okay okay. Application under graduate யூஜிக்கு வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக ரயில்வேஸில் அது பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஃபுல்லாக நம்ப வேணாம். சப்போஸ் நீங்கள் ஓபிசி அப்ளை பண்ணி இடபிள்யூஎஸ் அப்ளை பண்ணி வரலை அப்படின்னா கடைசி நாள் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பண்ணுறாங்கன்னா நாளைக்கு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி தெரியலனா 27ஆம் தேதி மதியம்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. மதியம் அல்லது ஈவினிங்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஓகேப்பா? NTPC graduate okay, இதுக்கு நான் சொன்னேன். ஓகேப்பா, ஓகே. ஸோ இதான் நம்ம சின்ன ஐடியா. ஸோ சொல்லியிருக்கிறேன். அண்ட் இதுக்கேற்ற மாதிரியான பிளானோட தான் நம்ம சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் 2.1 NTPC second batch launch பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணி ஒரு மாதம் கழிச்சு தான் செகண்ட் பேட்ச் லான்ச் பண்ணோம். இது நல்லபடியாக போயிட்டு இருக்குது. பட் தேர்ட் பேட்ச் சார் நான் இப்போ NTPC apply பண்ணிட்டேன், நான் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு படிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃப்ரெஷ் பேட்ச் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறது டிசம்பர் மிட் ஆர் டிசம்பர் எண்டில் தான் நம்ம வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுதான் மோஸ்ட்லி லாஸ்ட் பேட்சாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் NTPCயில். ஆனால் இல்லை சார், இந்த ஒரு மாதம் சொல்கிறீங்க நீங்கள் டிசம்பர் 15 டிசம்பர் எண்டுனா இந்த ஒரு மாதம் வந்துட்டு நான் படிக்காமல் இருக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ நான் இப்போயே படிக்க ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, இந்த ஒரு 10 நாள் கிட்ட கிளாஸ் போயிருக்குது. அந்த 10 கிளாஸை மட்டும் நீங்கள் ரெக்கார்டடாக பார்த்துக்கிட்டு ஆல்ரெடி அது வந்துட்டு ப்ரீலோடடாக இருக்கும், அதை மட்டும் ரெக்கார்டடாக பார்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம ஸ்டடி பிளான்னு சொல்லுவோம்ப்பா. டைம் டேபிள் ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு கோர்ஸோடைய டைம் டேபிள், எந்த டைம் பீரியடில் எந்த ஸ்டாஃப் என்ன சப்ஜெக்ட் எடுக்க போகிறாங்கன்ற அந்த டைம் டேபிள் தான் ஸ்டடி பிளான்னு சொல்லுவோம். அந்த ஸ்டடி பிளானை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸை கவனிச்சுக்கலாம். ஸோ அப்போது நீங்கள் வந்துட்டு இன்னும் ஒரு மாதம் இருக்குது சார், நான் இப்போயே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பேட்ச் வந்துட்டு ரொம்பவே பெட்டர். இல்லை சார், நான் ஒரு சில பேருக்கு வந்துட்டு நான் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் சார், இந்த ஒரு 10 நாள் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் வேணும், நான் ஒரு யோசிச்சுட்டு முடிவெடுக்கிறேன் அப்படி இருந்தீங்கன்னா புது பேட்ச் வந்துட்டு லான்ச் பண்ணுவோம், அப்பயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட் எந்த பேட்சாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ன்ற இந்த NTPC பேட்சாக இருக்கட்டும், இல்லை ரயில்வே ஜேஇக்கு RRB ஜேஇக்கு வேகம் அப்படின்ற பேரில் சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் மூணுக்குமே பேட்சஸ் லான்ச் பண்ணிக்கிறோம். இது வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. அதே தமிழ்நாடு மெகா பேக்கோ இது எல்லாமே நீங்கள் ஆஃபரோட ஜாயின் பண்ணிக்க முடியும். Y890 அந்த கோடை யூஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம இன்ஸ்டிடியூட்டை ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், ஸ்பெஷல் டேஸில் ஸ்பெஷல் பெனிஃபிட்ஸ் இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இந்த செலெக்ஷன் டேஸ் ஆஃபர்னு இந்த வாரம் வீக்கெண்டில் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. செக் பண்ணி பாருங்கள். இந்த கோடை யூஸ் பண்ணும்போது 2300 ரூபாய்க்கு கம்மியாக வந்துட்டு ஜாயின் பண்ணிக்க முடிஞ்சுன்னா ஸோ அதை வந்துட்டு பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். டபுள் வேலிடிட்டியும் சம்டைம்ஸ் இருக்கும். அண்ட் வேறு ஏதாவது டவுட் இருக்குது, கிளாரிஃபிகேஷன் வேணும்னா kishore.mohankumar@247.com இன்னும் அஃபிஷியல் மெயில் ஐடி. அப்படி இல்லைன்னா மந்த் எண்டில் எப்பயுமே நம்மகிட்ட ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம் ஷார்ட்ஸ் மூலியமாவோ செஷன் மூலியமாவோ. அப்போ இந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேப்பா. ஒன் டவுட், நான் அப்ளிகேஷனில் காலேஜில் பர்சன்டேஜ் 71 மட்டும்தான் போட்டேன், ரிஜெக்ட். இல்லைப்பா, எந்த மாதிரி கேட்குறீங்க? உங்களோட சிஜிபிஏ எவ்வளோவா இருந்துச்சு? சிஜிபிஏ தான் கொடுத்துருந்தாங்களா உங்களுடைய மார்க் ஷீட்டில்? சிஜிபிஏ கொடுத்துருந்தாங்களா இல்லை பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா 71 இருந்துச்சு, உங்களுக்கு 71% மென்ஷன் ஆயிருக்குன்னா நீங்கள் 71 போடுறது தப்பே இல்லை. இப்போ சிஜிபிஏ வந்துட்டு 7.1 அப்படின்னு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் 71 போட அப்பயும் நமக்கு தப்பு இல்லை. ஓகேவா? கவலைப்பட வேணாம், மோஸ்ட்லி ரிஜெக்ட் ஆகாது. ஓகேவா? மார்க் ஷீட்டில் என்ன இருந்துச்சு உங்களுக்கு? சிஜிபிஏவா இல்லை பர்சன்டேஜா? Graduate and under graduate same syllabus. ஆமாப்பா, நமக்கு வந்துட்டு சிலபஸில் பெரிய மாற்றம் இருக்க போகிறதில்ல, ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரியாக தான் இருக்க போகுது. கொஷினோட டிஃபிகல்ட்டி லெவல் மட்டும் மாறும். ஸோ கிராஜுவேட் வந்து டிகிரி லெவல்னால கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஷின்ஸ் கேட்குற மாதிரி ஃபீல் ஆகும், ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ் கொஞ்சம் வரலாம். ஆனால் அதே அண்டர் கிராஜுவேட்டில் வந்துட்டு மோஸ்ட்லி அதை விட கொஞ்சம் சிம்பிளர் கொஷின்ஸாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? ஓகே ஓகே. எஸ் சார்னா சிஜிபிஏ சொல்கிறீங்களாப்பா? அப்போ பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சிஜிபிஏ வந்துட்டு இப்போ 7.5 அப்படின்னா 75%, அது பிரச்சனை இல்லை, கரெக்ட் தான். ஓகேவா? ஓகே ஓகே. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே வந்து பர்சன்டேஜை கன்வெர்ட் பண்ணி போட்டுருங்க.
பயப்பட வேணாம், ரிஜெக்ட் ஆகாது. ஓகேவா? ஓகேப்பா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன். அண்ட் இந்த பேட்ச், அதாவது சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் பேட்சோடைய லிங்க் பார்த்தோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் 2.0 ஓடுது, செக் பண்ணி பாருங்க. இந்த கோடை யூஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் 22% ஆஃபர் இருக்கும். சம்டைம்ஸ் இந்த டபுள் வேலிடிட்டி ஆஃபர்ஸும் கொடுப்பாங்க. ஸோ மந்த் எண்டில் அந்த மாதிரியும். அண்ட் வேறு ஏதாவது டவுட் இருக்குனாலுமே நம்ம டெலிகிராம் சேனலில் PDF ஏதாவது அப்லோட் பண்ணுறோம். ஸோ கிஷோர் ஜிஎஸ் எஜுகேட்டர் அதனால 24/7 Tamil Telegram channel, Instagram channel follow பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் பார்ப்போம். அன்டில் then நன்றி, வணக்கம்ப்பா.